சூப்பர் டேஸ்டியான நல்ல சாஃப்டான rich plum cake. Oven, beater எதுவுமே தேவையில்லை. குக்கர், மிக்சி வச்சு சூப்பராக பண்ணலாம். இது செய்கிறதுக்கு 3 ஆரஞ்சு எடுத்துருக்குறோம். நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இதோட தோல் வந்து லைட்டாக சீவி எடுக்க போகிறோம். உள்ளே வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் சீவாதீங்க. லைட்டாக சீவுனா போதும். இதோட ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். இது சேர்க்குறப்ப 3 ஆரஞ்சு சேர்த்து அவ்வளோதான் வந்திருக்கு. இதில் ஜூஸ் எடுத்ததில் அரை கப்பு, அதில் அரை கப் தண்ணி சேர்த்துட்டு அந்த தோலை நம்ம சேர்த்துட்டோம். 2 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்குறோம். 1/4 கப் அளவுக்கு பிளாக் சீட்லெஸ் கிஸ்மிஸ்ஸு, 2 டேபிள் ஸ்பூன் க்ரீன் கிஸ்மிஸ்ஸு, 3 டேபிள் ஸ்பூன் டூட்டி ஃப்ரூட்டி, 5 டேட்ஸு பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம நல்லா சூடாக்க போகிறோம். நல்லா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இது மாதிரி வற்றி வரணும். இதை நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா வத்திருச்சு. அடுத்ததாக இது கூட ஒரு ரெண்டே ரெண்டு பிஞ்சு அளவுக்கு ஈஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் லைட்டாக சூடாக இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஜீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இது ஆக்டிவேட் ஆகும். இதை வந்து இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறது கூட சேர்க்க போகிறோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கிறப்ப சேர்க்கக்கூடாது. எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதை மூடி வச்சுருங்க. இதை வந்து 3 நாள் நம்ம இப்படி வச்சோன்னா Plum cake ஓட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். குறைஞ்சது 1 மணி நேரமாவது வைக்கணும். டெய்லி ஒரு தடவை இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம். அடுத்து கேரமலைஸ் பண்ண போகிறோம். அரைக்கப்பளவுக்கு ஜீனி எடுத்துருக்குறோம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ கலர் மாறிடுச்சு. இந்த ஜீனி வந்து நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம 1/4 கப் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். மொத்தமாக ஒரேடியாக சேர்த்துட்டோன்னா ஜவு மிட்டாய் மாதிரி வந்துடும். அப்புறம் கரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா ஆறணும். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சிடலாம். அடுத்ததாக அரைக்கப்பளவுக்கு ஜீனியை பொடி பண்ண போகிறோம். இதில் 3/4 பாகம் சேர்த்து பொடி பண்ணியாச்சு. அடுத்ததாக மீதி இருக்கிற ஜீனியையும் சேர்த்துட்டு 10 கிராம்பு, 2 இன்ச்சு சைஸ் அளவுக்கு பட்டையை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். உங்கள்கிட்ட பட்டையும் கிராம்பும் பொடியாக இருந்ததுன்னா அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது 1 கப் அளவுக்கு மைதா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் soda, 2 pinch அளவுக்கு உப்பு, பட்டை கிராம்பு போட்டு பொடி பண்ண சுகர் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். 2 தடவை 3 தடவை ஜலிச்சு எடுத்துட்டோன்னா கேக்கு சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இதை இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சம் மாவு எடுத்து முந்திரி பருப்பு பொடிசாக கட் பண்ணி அதை டஸ்ட் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம மாவு கூட மிக்ஸ் பண்ணுறப்ப கீழே போய் செட்டில் ஆகாமல் இருக்கும். இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பீட்ரு எதுவுமே தேவையில்லை, மிக்சி இருந்தால் போதும். ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கிறோம். இதை ஒரு நிமிஷம் ஹை ஸ்பீடில் நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போது 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸு, நம்ம ஃபஸ்ட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிற சுகரு, அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்குறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் மெல்டட் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இது கூட சேர்த்துடலாம். இது வந்து நம்ம கேரமலைஸ் பண்ண சுகர், அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆரஞ்சு ஜெஸ்ட்டுக்கு பதிலாக தான் நான் ஆரஞ்சு தோல் சீவி சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட அது இருந்ததுன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு அது சேர்த்துக்கலாம். இது நம்ம ஏற்கனவே ஜலிச்சு எடுத்து வச்ச மைதா மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணால் போதும். பிகினர்ஸ் கூட இந்த cake ஈஸியாக பண்ணலாம். இது வந்து நம்ம ஏற்கனவே டஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, இது கூட நீங்கள் பாதாம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா cake மிக்ஸ் நமக்கு இப்போது ரெடி. 8 இன்ச்சு ட்ரேயில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மைதாவை டஸ்ட் பண்ணி எடுத்துட்டோன்னா ஒட்டாமல் வரும். பட்டர் சீட் இருந்ததுன்னா பட்டர் சீட் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்ஸை இது கூட சேர்த்துட்டு லைட்டாக 2 தடவை தட்டி விட்டுக்கோங்க. மேலே நல்லா அட்ராக்டிவாக தெரிகிறதுக்காக கொஞ்சம் கார்னிஷ் பண்ணுறோம். ஆனால் சம்டைம்ஸ் பேக் பண்ணுறப்ப இது உள்ளே போயிடும். அது தெரியணுங்கிறதுக்காக தான் நான் காமிக்கிறேன். யூடியூப்பில் பார்க்குறப்ப மட்டும் கரெக்டாக வருது, நமக்கு வரலன்னு நினைப்பீங்க இல்லையா, அதுக்காக தான் நான் இது பண்ணுறேன். இப்போ வந்து குக்கரில் உப்பு போட்டு ரிங்கு போட்டு வச்சுருக்குறோம். நான் ப்ரீ ஹீட் பண்ணல, அதனால் எனக்கு 1 மணி நேரம் ஆச்சு. வாசர் விசில் எதுவும் போடாமல் மூடி வச்சுருங்க. பாருங்கள், ஒரு 40 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்க்குறப்ப பாதி உள்ளே போயிடுச்சு. அட்ராக்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக நான் திரும்ப கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். இதை திரும்பவும் மூடி போட்டு நல்லா பேக் ஆகுற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு வச்சோன்னா 40லேருந்து 50 நிமிஷம் வரைக்கும் ஆகும். நம்ம வைக்கிற ஃப்ளேமை பொறுத்து. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை திரும்ப மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தால் நமக்கு நல்லா வெந்துடும். ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பார்க்குறப்ப ஒட்டாமல் வந்தால் போதும். இது நல்லா ஆறணும், அப்போ தான் ஒட்டாமல் கரெக்டாக ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் எடுத்தால் கூட ரொம்ப நல்லது. இல்லைன்னா 1 மணி நேரமாவது ஆற வச்சுருங்க. இதை கத்தி வச்சு லைட்டாக அன்மோல்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துட்டோம். பட்டர் சீட் எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பர் சாஃப்டான Rich plum cake வீட்டில் சூப்பராக ஈஸியாக பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.